Tube Tamil வணக்கம். அனைவருக்கும் மகத்தான தமிழ் திருநாள் பொங்கல் புத்தாண்டு தின வாழ்த்துக்கள். இந்த பொங்கலை நாங்கள் எப்படி சந்திக்க வேண்டும்? உலகம் யூடர்ன் எடுத்து தன்னை திருப்பிக் கொண்ட ஒரு காலத்திலே இந்த பொங்கலை சந்திக்கின்றோம். இந்த பொங்கல் தமிழ் மக்களுக்கு வெற்றி தருமா இல்லையா என்பதை பார்ப்பதற்கான சிறப்பு பொங்கலாக இருப்பதனால் இதுவரை வந்த பொங்கல்கள் எல்லாவற்றையும் விட இந்த பொங்கல் மிக முக்கியமான ஒன்றாக அமைகின்றது. இதற்கு காரணம் இன்றைய வல்லரசுகள் எப்படி குடியேற்றவாத காலத்திலே ஈவிரக்கம் இல்லாமல் உலகத்தை கொள்ளையடித்தனவோ, உலக பணக்காரர்களாக வந்தார்களோ, அது போன்ற ஒரு மனோநிலையில் மறுபடியும் களம் இறங்கி இருக்கின்றார்கள். இந்த தடவை பழைய அனுபவங்களை வைத்து ஒவ்வொருவரும் தம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். ஆகவேதான் இதில் முக்கியமான ஒரு மாற்றம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு துருக்கியர் கொன்ஸ்டான்டினேபிள் துறைமுகத்தை கைப்பற்றிய சம்பவமாகும். அதாவது ஆசியாவில் இருந்து வர்த்தக பொருட்களை ஐரோப்பாவிற்கு கொண்டு வருகின்ற சந்தியாக இருந்த இந்த நகரத்தை அவர்கள் கைப்பற்றியதன் பின்னதாக ஆசியா ஐரோப்பா வர்த்தகம் நின்று போனது. அதன் பின்னதாக உலகம் ஆசிய வர்த்தகத்திற்கு புதியதொரு பாதையை கண்டுபிடிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. இந்த புதிய பாதையை கண்டுபிடிக்க வேண்டுமாக இருந்தால் கடல் வழியாக ஆப்பிரிக்காவை சுற்றித்தான் கப்பல்கள் செல்ல வேண்டும். இப்பொழுது ஏமனில் நடைபெறுகின்ற தாக்குதல் காரணமாக சுயஸ் கால்வாய்க்குள் போக முடியாத கப்பல்கள் ஆப்பிரிக்காவை சுற்ற வேண்டிய ஒரு சூழல் வந்தது போன்ற ஒரு நிலைமை. அப்பொழுது ஸ்பானியாவிலிருந்து புறப்பட்ட கப்பல்கள் ஆப்பிரிக்காவினுடைய முனைக்கு சென்ற பொழுது மோசமான காற்று வீசியதனால் திரும்பி வந்தார்கள். இது புயல் முனை, பயணிக்க முடியாது என்று மன்னன் மூன்றாவது ஜோனிடம் கூறிய பொழுது அவன் சிரித்தான். புயல் என்பது புயலுக்கு பிந்திய அமைதியின் அடையாளமாகும். இது புயல் முனை அல்ல, நன்னம்பிக்கை முனை. புயல் வந்துவிட்டது என்றால் நிலம் திரும்புகின்றது, எனவே நீங்கள் தொடர்ந்து பயணம் செய்யுங்கள் என்று அவர்களை அனுப்பி வைத்தான். இந்த பயணமே குடியேற்றவாதத்தை உருவாக்குவதற்கும் ஐரோப்பிய நாடுகள் கோடீஸ்வரர்களாக உயர்வதற்கும் காரணமாக அமைந்தது. அதேவேளை அந்த பாதையை அடைத்த துருக்கி அதிலிருந்து தான் மேலே வந்துவிடலாம் என்று கனவு கண்டதெல்லாம் தொலைந்து துருக்கி இருந்த இடம் தெரியாமல் செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இந்த சம்பவமானது இப்பொழுது எல்லா விதமான அடைப்புகளையும் ஏற்படுத்துகின்ற மூன்று முக்கிய வல்லரசுகளும் துருக்கியை போன்ற ஒரு அபாயமான நிலையை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. முதலாவதாக துருக்கி தடுத்ததை போல பனாமா கால்வாயை அமெரிக்க அதிபர் தடுத்து தமது கப்பல்களுக்கு இலவசமாக செல்வதற்கான அனுமதியை வாங்கி இருக்கின்றார். முதலாவது தடை. சுயஸ் கால்வாய்க்குள் செல்ல முடியாதவாறு ஏமனில் இருந்து ஹவுதி ஆயுததாரிகள் நடத்துகின்ற தாக்குதலினால் சுயஸ் கால்வாய் பயணம் ஆபத்தானதாக மாறியிருக்கின்றது. இரண்டாவதாக, தென்சீன கடலுக்குள் நுழைய முடியாதவாறு அப்பிராந்தியம் தமக்கே சொந்தம் என்று சீனா பிடிவாதம் பிடிக்கின்றது. மூன்றாவதாக, வடதுருவம் தனக்கே சொந்தம் என்று ரஷ்யாவும் கிரீன்லாந்து தனக்கே சொந்தம் என்று அமெரிக்காவும் பிடிவாதம் பிடிக்கின்றன. இதனால் இந்த உலகத்தை சுற்றுவதற்கு இருந்த பிரதான பாதைகளை எல்லாம் வல்லரசுகள் அடைத்திருக்கின்றன. இதிலிருந்து நாங்கள் மீண்டு வருவது எப்படி என்பதுதான் கேள்வி. உலகம் வடதுருவ பகுதி பனிமலைகள் உருகி கொண்டிருப்பதனால் வர்த்தகத்திற்கான புதிய பாதை ஒன்று திறக்கின்றது. எல்லா பாதைகளும் அடைத்தாலும் வடதுருவம் நோக்கி வல்லரசுகள் தங்களுடைய கவனத்தை திசை திருப்ப ஆரம்பித்திருக்கின்றன. ஆனால் வல்லரசுகள் இந்த பாதைகளை நோக்கி ஓடினாலும் ஏ ஐ தொழில்நுட்பம் என்ற ஒரு புதிய தொழில்நுட்பம் அறிவு மறுமலர்ச்சிக்கு பின்னதாக இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற புதிய மாற்றமாக இருக்கின்றது. கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி ஐநூறில் ஏற்பட்ட அறிவு மறுமலர்ச்சியை விட இது பாரதூரமான ஒரு வளர்ச்சியாக இருக்கின்றது. இந்த ஏ ஐ வளர்ச்சியை புயல் என்றும் நமது வேலை வாய்ப்புகளை இழக்க வேண்டி வரும் என்றும் பலர் கருதுகின்றார்கள். இந்த புயல் உண்மையில் ஒரு நன்னம்பிக்கை முனைதான். இதை ஆதாரமாக வைத்து நாம் முன்னேறுவதற்கு என்ன வழி என்று சிந்திப்பதுதான் இந்த பொங்கலாக அமைகின்றது. அன்று குடியேற்றவாதத்தில் உலகம் மாறிய பொழுது மாற மறுத்தவர்களை எல்லாம் காலம் அப்படியே துடைத்தெறிந்தது. இந்த குடியேற்றவாதத்தினால் தமிழர்களும் நாடற்ற இனமாக போனதற்கான முக்கியமான காரணம் அவர்களும் மாற மறுத்ததுதான் காலத்திற்கு ஏற்ப. ஆனால் அப்படி மாற மறுத்தது இன்று ஒரு நன்மையாக மாறியிருக்கின்றது. இன்று நாடுகள் என்பது ஏறத்தாழ இல்லாமலே போகின்ற கட்டத்தை இந்த பொங்கலில் இருந்து உலகம் சந்திக்கின்றது. வல்லரசு என்கின்ற ஒரு சில அதிசக்தி வாய்ந்தவர்கள் இருக்க மற்ற நாடுகள் எல்லாம் கிரீன்லாந்து போல விலைப்பட போகின்றன, இல்லையேல் பறிக்க போகின்றார்கள். இதனால் நாடுகள் என்பது இல்லாமல் ஒன்றே உலகம் என்கின்ற ஓர் உலகம் உருவாகின்றது. சற்று பின்னோக்கி நீங்கள் செல்லுவீர்களாக இருந்தால் இப்படி ஒரு உலகம் வரும். அதற்கு தமிழர்களை தயார்படுத்துவதற்காக கணியன் பூங்குன்றன் ஒன்றே உலகம் என்ற ஒரு கருத்தை முன்வைத்தார். வள்ளுவர் அதே கருத்தை முன்வைத்தார். சேக்கிழார் அதே கருத்தை முன்வைத்தார். தனிநாயகம் அடிகளார் ஒன்றே உலகம் என்று அதே கருத்தை தமிழாராய்ச்சி மாநாட்டில் மேலும் ஒருபடி சிறப்பாக வளர்த்தெடுத்தார். எனவே நாடு என்றால் அதற்குள் இருந்து நாம் உழைக்கக்கூடியது மிகச் சிறிய அளவுதான். இந்த உலகத்தை நாங்கள் பயன்படுத்த தொடங்குவோமாக இருந்தால் எங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய விடுதலையை பெறும். அதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகி இருக்கின்றது. உலகம் சிவமயம் என்று சொன்னவர்கள் தமிழர்கள் தான். எனவே இந்த உலகத்தை பயன்படுத்தக்கூடிய சகல சிறப்புகளையும் இந்த தமிழர் திருநாள் கொண்டிருக்கின்றது. அதாவது ஏ ஐ யுகம் மாறி இருக்கின்றது. அமெரிக்கா இந்து சமுத்திர பிராந்தியம் முழுவதையும் ஒரு சென்டிமீட்டர் விடாமல் ஏஐக்காக சிறப்பாக அளவெடுத்து வைத்திருக்கின்றது, சர்வதேச வர்த்தகத்தில் ஆதிக்கம் செலுத்துவதற்காக. இப்படியான நெருக்கடிகள் எல்லாம் இருந்தாலும் ஏ ஐ என்பது ஒரு வாள்தான். எப்பொழுதுமே வாளை செய்கின்ற அந்த தொழிலாளி போர்க்களத்தில் சென்று சண்டையிடுவதில்லை. அவன் தான் செய்த வாளுடன் போர்க்களம் சென்றால் தோற்று போய்விடுவான். ஏ ஐ தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்து உருவாக்கி கொண்டிருக்கின்ற அமெரிக்கா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் ஏறத்தாழ வாளை செய்யும் ஒரு தொழிலாளி போன்றவர்கள்தான். இவர்களுக்கு சரியாக வாளை சுழற்ற தெரியாது. நாம் சரியான ஒரு கிரியேட்டராக இருப்போமாக இருந்தால், இந்த வாளை சுழற்றுகின்ற வித்தை தெரியுமாக இருந்தால், இதை வைத்து இந்த உலகத்தை வென்று சிறந்த வாழ்க்கையை காண்பதற்கு நமது அறிவு துணையாக அமையும். எனவே நாடு என்று சிந்திப்பதற்கான தேவை இல்லாமல் உலகம் என்று சிந்திப்பதற்கு நாடில்லாத தமிழர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பையும் இந்த காலமும் இந்த பொங்கலும் உருவாக்கி இருக்கின்றது. ஏ ஐயில் இருக்கின்ற பிரதானமான குறைபாடு அதை எப்படி பாவிப்பது என்று அதை உருவாக்கியவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதன்படிதான் இன்று தமிழகம் வரை நமது இளைஞர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த வழிகாட்டலில் நீங்கள் செல்வீர்களாக இருந்தால் அதை கற்றுக்கொள்வீர்கள். அது அடிமை ஒரு தொழிலை கற்றுக்கொள்வது போலத்தான் அமையும். உதாரணமாக ஐரோப்பிய பாடசாலைகளில் கணிதத்தை இப்படித்தான் செய்ய வேண்டும், இந்த செய்முறையை தவிர வேறொரு செய்முறைக்கு நீங்கள் செல்லக்கூடாது, அப்படி சென்று சரியான விடையை எடுத்தாலும் அது தவறு என்று கூறுவார்கள். ஏனென்றால் இயந்திரங்கள் அதே முறையில் தான் உருவாக்கப்பட்டிருக்கும். எனவேதான் ஒரு சிஸ்டத்தின் மூலமாக நாங்கள் செல்லுகின்ற பொழுது அந்த சிஸ்டத்தினுடைய அடிமைகளாகவே இருப்போம். நமக்கான ஒரு சிஸ்டத்தை உருவாக்குகின்ற பொழுது அதற்கு ஏ ஐ நமது கிரியேஷனுக்கு ஏற்ப நம்மோடு சேர்ந்து தொழில்படும். அப்பொழுது நாம் மாபெரும் சக்தி மிக்கவர்களாக மாறலாம். கணிதம் என்கின்ற அந்த சிஸ்டம் ராமானுஜன் கையில் அகப்பட்ட பொழுது அது ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டது. அதுபோலத்தான் இதுவும் உங்களுடைய அறிவு ஒரு கிரியேட்டிவ் அறிவாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இந்த உலகத்தை வெற்றி பெறலாம். அதற்கான எல்லா வாய்ப்புகளும் தமிழ் மக்களுக்கு இருக்கின்றது. எனவே இன்றைய புதிய உலகத்தை கூர்ந்து கவனித்து, இந்த திருப்பத்தை கூர்ந்து அவதானித்து, இதற்கு உள்ளால் வாழ்வதற்கு மற்றவர்கள் காட்டுகின்ற வழியில் செல்லுவீர்களாக இருந்தால் அடிமைகளாகவே நீங்கள் செல்ல முடியும். தமிழர்களினுடைய தலைவர்களினுடைய வழியில் செல்லுவீர்களாக இருந்தாலும் இதுவரை இருந்த அடிமை பாதையே தொடரும். எனவே ஒவ்வொருவரும் தனி மனிதனாக தன்னுடைய திறமைக்கேற்ப புதிய கிரியேஷனை உருவாக்குகின்ற பொழுது இந்த பொங்கல் மாபெரும் வெற்றி பொங்கலாக வரும். அப்பொழுது உங்களுக்கு உலகம் முழுவதிலும் மிகப்பெரிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்று ஏ ஐ தொழில்நுட்பத்தில் வல்லவர்களுக்கு எங்கும் வேலை தட்டுப்பாடு இருக்கின்றது, உலகம் முழுவதிலும் இருக்கின்றது. ஏ ஐயை படிப்பதனால் திறமை வராது. ஏ ஐயை மற்றவர்கள் படித்ததை விட, கண்டு பிடித்தவர்களை விட நீங்கள் அதை புதிதாக கண்டுபிடித்தால் ஏஐ உலகத்தின் மன்னர்களாக இருக்கலாம். அந்த மன்னர்களாக நீங்கள் வர வேண்டும் என்றும் வெறும் ஏட்டு கல்வியையும் டியூஷனுக்கு சென்று படிப்பதையும் பரீட்சையில் சித்தி அடைவதையும் பல்கலைக்கழகம் செல்வதையும் கல்யாணம் கட்டி பிள்ளை பெற்று செத்து போவதையும் விட நமது கல்வி முறையில் உங்களுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் இந்த ஏஐ யுகத்தில் ஒரு புதிய மனிதனாக மாறுவீர்களாக இருந்தால் உலகத்தை நீங்கள் வெற்றி பெறலாம். இது ஓர் ஏஐ பொங்கல். இந்த பொங்கலின் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. அனைவருக்கும் மகத்தான பொங்கல் வாழ்த்துக்கள்.
கண்களுக்கு காட்சி தரும் பெண்களே, நல்ல நாள் வந்திருக்கு பொங்கலே.
பட்ட போட்டி நடக்குதுங்க ஊரிலே, காத்து வந்து அடிக்குதுங்க தேரிலே.
கண்களுக்கு காட்சி தரும் பெண்களே, நல்ல நாள் வந்திருக்கு பொங்கலே.